ஏம்மா என்ன குழம்பு வைக்க போற?
வெள்ளைப்பூடு குழம்பு கவிமா.
அடி வாங்கு.
ஐயம்மா, எருவு மாடு எருவு மாடு இப்படியா வந்து கத்துவ? உன்னை ஏன் இந்த வாரம் இரு.
உன்னை யார் பயம் கட்ட சொன்னா? உனக்கு அடி இருக்கு டிக். மூஞ்சி மாறேன் பாரு. உன்ட்ட யார் பேசினா இப்ப?
நிம்மதியா சோறாக்க உருறியா? பயம் காட்டுறான் நம்ம பயம். ஒரு நிமிஷம் உயிரே போயிருச்சு எனக்கு.
தானே பண்ணனே, அதுக்கு ஆமா என்னை அடிக்க.
லீவு விட்டாச்சுன்னு ஒரே அக்க போறா இருக்கு வீட்டுல. நிம்மதியா ஒரு வேலை பார்க்க முடியுதா, செய்ய முடியுதா? நீ தான் பார்க்க மாட்டீங்க, செய்யறவங்களையும் செய்ய விட மாட்டீங்க. போ போய் வேலையை பாரு, வீடை கூட்டு. ஏய் நீ போய் பாத்திரத்தை விளக்குப்ப.
என்னைய மட்டும் அடிச்சுட்டு அழுக வச்சுட்டு போற. பானை உட்காந்து போன நோண்டிக்கிட்டு இருக்க, அவளை மட்டும் ஒண்ணுமே சொல்ல மாட்டிக்க. லூசு நாயா, உனக்கு என்ன வந்துச்சு? என்னத்துக்கு என்னைய மாட்டி விடுற?
ஏமா என்னை எப்படி பாடா படுத்திருக்க? இப்ப சாப்பிட வந்துருவாருமா, போய் பாத்திரம் விளக்கி தொலைமோ. என்னையாரும் போனு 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 என்னதான் இருக்கோ உனக்கு தொலைஞ்சி. போனை வச்சுட்டு மரியாதை போய் பாத்திரத்தை விளக்குற. ஏய் நீ வீடை கூட்டு. ஓ இந்த பிள்ளைகளை வச்சுட்டு நான் என்னதான் பண்ண போறேனோ தெரியலையே. என் நேரம் சண்டை சண்டை சண்டை, ஒரு நிம்மதி இல்லை, ஒண்ணும் இல்லை.
ஆமாம்ல.
எப்படிங்க சண்டை போட்டு நாலு நாளுங்க இப்போ பல்ல காட்டிட்டு இருக்காளுங்க. இன்னும் அஞ்சே நிமிஷம் தான் அந்த பல்ல காட்டுறது.
இங்க பாருமா, தண்ணியை தெளிக்கா என் மேல. இம்மா இல்லம்மா போய் சொல்றா, இவ தான் என்னைய விளக்கமாத்த கொண்டே அடிக்கா.
எப்படியோ போங்க, நான் வெளியில போய் உட்கார போறேன். இம்சப்படுத்தாம இருங்க, அவர் வந்தா தான் நான் வீட்டுக்குள்ளே வருவேன். எப்படியோ மல்லு கட்டி அடிச்சு உருளுங்க போங்க.
மீதி சண்டையை நாளைக்கு பார்க்கலாம். அப்படியே லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. பாய். ஹலோ ஹலோ, ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.